Hello friends, Sunday night பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து சூப்பராக தடபுடலாக வந்து சமையல் வேலை அத்தை செஞ்சிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி. மட்டன் பிரியாணி எந்த பிரியாணி சாப்பிட்டாலும் மட்டன் பிரியாணி டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி அப்படி சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது எப்படா சாப்பிடும் போல் இருக்குது. பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாம் போட்டு அத்தை வந்து வணக்கிட்டாங்க. லாஸ்ட்டாக வந்து தயிர் மட்டும் போட்டு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த மட்டனை வந்து ஒரு நாலு விசில் வேக வச்சுட்டு அப்போ தம் போடுற வேலை தான். உங்களுக்கு யாருக்கு மட்டன் பிரியாணி பிடிக்குமா, சிக்கன் பிரியாணி பிடிக்குமான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து மட்டன் பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிரியாணியாகவே டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் வந்து மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். அது வந்து இந்த இந்த தடவை வந்து அத்தை வந்து புதுவிதமாக செஞ்சுருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து எல்லாமே பத்து பொறுத்தும் பக்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்போ ஆளுக்கு ரெண்டு முட்டை வந்து பார்த்திங்கன்னா வேவிச்சுக்கிட்டோம். பிரியாணி ரெசிபி வேணால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து வீடியோவாக போடுறோம். பார்த்தீங்கன்னா தயிர் போட்டாச்சு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இது அப்படியே கிரேவியாக கூட சாப்பிட்றலாம். நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு கிரேவியாக சாப்பிட்றலாம். இப்போ வந்து மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தயிர் பச்சடி மட்டும் போடல, ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சளியாக இருக்குது, அதனால் வேணாம்னு சொல்லி விட்டாச்சு. முட்டை பார்த்தீங்கன்னா பாயில் பண்ணியாச்சு. ஆளுக்கு ரெண்டு முட்டை வந்து அதை ஒழிச்சு வச்சாச்சு. நம்மளோட மட்டன் பிரியாணி பாருங்கள் சூப்பராக ரெடி ஆச்சு. பார்க்கும்போது நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது, செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரெசிபி கேட்டு செஞ்சு பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குன்னு பாராட்டுவாங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டு அரிசி சாப்பாடு தான். நாங்கள் அந்த பாஸ்மதி ரைஸ், சீரக சம்பா எதுவுமே கிடையாது. வீட்டு அரிசி சாப்பாடுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா பல பலன்னு நல்லா உதிரியாக சூப்பராக வந்து செஞ்சாச்சு. மட்டன் நல்லா வெந்துருச்சு. சுட சுட நாங்கள் போட்டு சாப்பிட்டோம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சண்டே அதுமா உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மட்டன் பிரியாணி பிடிக்குமா சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. Okay friends, bye.